Export Training Rameshkumar YouTube சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். தமிழ்நாட்டின் கைவினைப் பொருட்கள் உலக நாடுகளை கவர்ந்து வருகிறது. தமிழ்நாட்டின் கைவினைப் பொருட்கள் அவற்றின் தனித்துவமான வடிவமைப்பு மற்றும் பாரம்பரியத்தால் உலகம் முழுவதும் பிரபலமாக உள்ளன. இந்தியாவின் பிற பகுதிகளைப் போலவே தமிழ்நாட்டிலும் பல்வேறு கைவினைப் பொருட்கள் தயாரிக்கப்படுகின்றன. தமிழ்நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பிரபலமான கைவினைப் பொருட்கள். தஞ்சாவூர் ஓவியங்கள் தமிழ்நாட்டின் கலை உலகில் மிகவும் பிரபலமான ஓவியங்கள். இவை தங்களது பிரகாசமான வண்ணங்கள் மற்றும் சிக்கலான வடிவமைப்புகளுக்கு பெயர் பெற்றவை. கஞ்சிரம்பாடம் பட்டு. கஞ்சிரம்பாடம் பட்டு அதன் மென்மை மற்றும் பிரகாசமான வண்ணங்களுக்கு பெயர் பெற்றது. இது சேலைகள், துண்டுகள் மற்றும் பிற துணி வகைகளை தயாரிக்க பயன்படுத்தப்படுகிறது. கைவினை பொம்மைகள். தமிழ்நாட்டில் பல கைவினைஞர்கள் பாரம்பரிய பொம்மைகளை தயாரிக்கின்றனர். இந்த பொம்மைகள் மரம், களிமண் மற்றும் பிற இயற்கை பொருட்களைக் கொண்டு தயாரிக்கப்படுகின்றன. தமிழ்நாட்டிலிருந்து கைவினைப் பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படும் நாடுகள். தமிழ்நாட்டின் கைவினைப் பொருட்கள் உலகின் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. முக்கியமாக அமெரிக்கா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா, மத்திய கிழக்கு நாடுகள் மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகள் ஆகியவை தமிழ்நாட்டு கைவினைப் பொருட்களின் முக்கிய சந்தைகளாக உள்ளன. தமிழ்நாட்டின் கைவினைப் பொருட்கள் தங்கள் தனித்துவமான வடிவமைப்பு மற்றும் பாரம்பரியத்தால் உலகம் முழுவதும் பிரபலமாக உள்ளன. இந்த கைவினைப் பொருட்கள் நாட்டின் கலாச்சாரத்தை பிரதிபலிப்பதுடன் பொருளாதார வளர்ச்சியிலும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. நான் ஏற்றுமதி தொழில் பயிற்சி வகுப்புகள் நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி தொழில் தொடக்கம் முதல் வெற்றி வரை பயிற்சியில் கற்றுத் தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புகிறவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export training Rameshkumar. தொலைபேசி எண் 9952697196.